கிரிப்டோ கரன்சி என்ற பெயரில் 100 கோடி ரூபாய்க்கு மேல் மெகா மோசடி செய்த புகாரில் முக்கிய குற்றவாளியை புதுச்சேரி போலீசார் தட்டி தூக்கியிருக்கின்றனர். ஆசை வார்த்தை கூறி ஆடி BMW கார்கள் பரிசு வழங்குவதாக அள்ளிவிட்டவர் சிக்கியது எப்படி?
குறைவாக முதலீடு செய்து குறுகிய காலத்தில் அதிக லாபம் ஈட்ட வேண்டுமா? கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்யுங்கள் என்று முன்னணி நடிகைகள் மூலம் கலர் கலராக ரயில் விட்டு கோடிகளை ஏப்பம் விட்ட கும்பலைச் சேர்ந்தவர்கள்தான் இவர்கள். பம்பர் பரிசாக சொகுசு கார்கள் கிடைக்கும் என்று கூறியதை கேட்டு சொக்கிப்போன அப்பாவி மக்கள் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து பரிதவித்து வருகின்றனர். நடந்தது என்ன? புதுச்சேரியில் மோசடி நபர்களால் பணத்தை இழந்து பாதிக்கப்பட்ட லாஸ்பேட்டையைச் சேர்ந்த முன்னாள் அரசு ஊழியர் அசோகன் என்பவர் இணையவழி போலீசாரிடம் அண்மையில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தன்னை கிரிப்டோ கரன்சி மோசடி கும்பல் ஒன்று ஏமாற்றியதாக குற்றம் சாட்டியிருந்தார். கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்யுங்கள், பல மடங்கு லாபத்தை தருகிறோம் என்று சொல்லி அந்த கும்பல் சமூக வலைத்தளங்கள் மூலமாக அவரை அணுகியுள்ளது. அவரும் அந்த நூதன மோசடி கும்பலிடம் சிக்கிக் கொண்டு மகுடிக்கு ஆடிய பாம்பாக தனது பணத்தையெல்லாம் கொடுத்துள்ளார். கடைசியில்தான் தெரிய வந்தது அது ஒரு மோசடி கும்பல் என்பது. புகார் சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. மோசடி கும்பல் கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு 2024ஆம் ஆண்டு பிரம்மாண்டமான துவக்க விழாவை நடத்தியுள்ளது. அதில் சினிமா நடிகைகளை வரவழைத்து பல ஜிகினா வேலைகளை எல்லாம் காட்டியிருக்கிறார்கள். 3 மாதங்களுக்கு பிறகு முதலீடு செய்த 100 நபர்களுக்கு நடிகை ஒருவர் கையால் காரை பரிசாக வழங்க வைத்து நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றனர். மேலும் மும்பையில் சொகுசு கப்பல் ஒன்றில் மிகப்பெரிய விழாவை ஏற்பாடு செய்து தங்களை பெரும் நிறுவனமாக காட்டிக் கொண்டுள்ளனர். அவர்களை நம்பிய பொதுமக்களோ தங்களது பணத்தை யோசிக்காமல் முதலீடு செய்திருக்கின்றனர். ஆனால் அவர்கள் அறிமுகப்படுத்திய கிரிப்டோ கரன்சி எந்த விதமான கிரிப்டோ ட்ரேடிங் ஆப்களிலும் லிஸ்ட் செய்யப்படவில்லை என்பது கடைசியில் தான் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர்கள் உருவாக்கிய இணையவழி பிளாட்ஃபார்மை காணாமல் போகச் செய்து அனைவருக்கும் அல்வாவை சுட சுட கிண்டி கொடுத்தது விசாரணையில் அம்பலமானது. இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து சொகுசு கார்கள், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் கோடிகளை ஏப்பம் விட்ட மோசடி முதலைகளின் தலைவன் பாபு என்கின்ற சையது உஸ்மான் என்பவர் வசமாக சிக்கியுள்ளார். கடந்த 6 மாதங்களாக தலைமறைவாக இருந்து வந்த முக்கிய குற்றவாளியான இவரை கோவையில் வைத்து தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். அவரிடம் இருந்த 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொகுசு கார் ஒன்றையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இவரிடம் புதுச்சேரியைச் சேர்ந்த 9 பேர் 2,50,00,000 ரூபாய் வரை முதலீடு செய்து ஏமாந்துள்ளனர். இந்த மோசடி குறித்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி இணையவழி காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் இணைய வழியில் வருகின்ற எந்த ஒரு கிரிப்டோ கரன்சி முதலீடு மற்றும் வெளிநாடு வேலை வாய்ப்புகளை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஏன்னா 3 பேர் சேர்ந்து அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இவர்கிட்டேருந்து நம்ம இப்போ அரெஸ்ட் பண்ணவர்கிட்டேருந்து நம்ம ஒரு ஆடி கார் ஒன்று சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் மேலும் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் இப்போ இன்னொருத்தரை பிடிச்சாதான் இந்த 3 போர்டு யார் ஆரம்பித்தாங்க 3 பேரையும் பிடிக்கும்போது தான் நமக்கு இன்னும் மேல் விளம்பரங்கள் தெரியும். அது சமம் இந்த ஹேஷ்பேன்றதை பற்றி நம்ம கூகுள் பே இதுலையோ நம்ம இது யூடியூப்லேயோ சர்ச் பண்ணோம்னா நிறையா வீடியோ வருது. அதில் வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா வந்து இது மாதிரிலாம் வந்து ஒரு பெரிய பெரிய சர்மனி நடத்துறதை பார்த்தா தான் நிறைய பேர் வந்து இதில் சேருவாங்க என்றதால சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க. இது மாதிரி ஹேஷ்பேயில் போய் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா பயங்கர கெயின் வருது. ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து இந்த ஹேஷ்பேயில் வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணி நிறையா இது சேர்த்தவங்களுக்கு வந்து ஆடி கார் பரிசு, BMW கார் பரிசுன்னு சொல்லிட்டு பரிசு விழாலாம் அதில் இருக்குது. அப்போ இன்னும் ஒருத்தரையும் நம்ம கைது பண்ணாதான் இதெல்லாம் என்ன அவங்களுடைய ஆளுமை எப்படி பண்ணுறாங்க, எப்படி வந்து ஏமாற்றி உண்மையாகவே இந்த பிஸ்னஸை வந்து ஏமாற்ற தான் ஆரம்பித்தாங்களா, இல்லை இந்த பிஸ்னஸ் ஃபர்தராக டெவலப் ஆகாதால ஆட்டோமேட்டிக்காக இழுத்து மூடி அந்த மூடின பிறகும் யார் யாரெல்லாம் பணம் போட்டாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றிட்டாங்களா, இன்னும் சில வந்து விவரங்கள் வந்து நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குது.
ஆஷ்பே என்கின்ற கிரிப்டோ கரன்சி மூலம் நாடு முழுவதும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி அரங்கேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர்கள் மீது டெல்லி, ஒடிசா, மகாராஷ்டிரா, மும்பை, கோவை, பெங்களூரு, ஆந்திரா, கேரளா போன்ற இடங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதில் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளதால் மோசடிக்கு பின்னால் இயங்கிய அனைவரும் விரைவில் கூண்டோடு கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.